படிப்பறிவு இல்லாத ஏழ்மையான மக்கள்னா அவங்க எக்கேடு கெட்டு போனால் என்ன, அவங்க உயிர் போனால் என்ன? இதெல்லாம் நியாயமா? அப்படி சம்பாதிக்கிற காசு எதுக்கு? மனசாட்சி இல்லையா உங்களுக்குலாம்? கோல்ட்ரிஃப் அப்படிங்கிற cough syrup கொடுத்து மத்திய பிரதேஷ்லையும் ராஜஸ்தான்லையும் 12 குழந்தைங்க இறந்துருக்காங்க. இந்த மருந்தோட காம்போசிஷன் என்னன்னு பார்த்தோம்னா பேராசெட்டமால், ஃபினைலெஃப்ரின், சிபிஎம். இது நார்மலாக ஃபீவர் வித் கோல்டு ரெண்டுமே சேரும்பொழுது கொடுக்கக்கூடிய மருந்து. இதில் என்ன பிரச்சனை, இந்த இறந்து போன குழந்தைங்களுடைய கிட்னிஸ் எடுத்து பயாப்சி பண்ணி பார்க்கும்போது அதில் டை எத்திலின் கிளைக்கால் அப்படிங்கிற ஒரு கெமிக்கல் டாக்ஸின் வந்து கண்டாமினேட் பண்ணியிருக்கு. அந்த டாக்ஸின்னால தான் சிறுநீரக பாதிப்பு ஏற்பட்டு அவங்க இறந்துருக்காங்க. இந்த பேராசெட்டமால், ஃபினைலெஃப்ரின், சிபிஎம் இதெல்லாம் நமக்கு பவுடர் ஃபார்மில் இருக்கும். அதை ஒரு சிரப்பாக கன்வெர்ட் பண்ணும்போது அதில் சால்வெண்ட் ஆட் பண்ணுவாங்க. யூஸ்வலாக அந்த சால்வெண்ட் பார்த்தீங்கன்னா கிளிசரின், ப்ரொப்பிலின் கிளைக்கால் இது ரெண்டு தான் ஆட் பண்ணணும். கிளிசரினும் ப்ரொப்பிலின் கிளைக்காலும் ஒரு லிட்டர் 120 ரூபா. அதை விட சீப்பாக மேனுஃபேக்சர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக டைஎத்திலின் கிளைக்கால் யூஸ் பண்ணுறாங்க. இது ஒரு லிட்டர் 60 ரூபா தான். ஆனால் டைஎத்திலின் கிளைக்கால் சட்டப்படி பயன்படுத்தக்கூடாது. இதை பயன்படுத்துனோம்னா சிறுநீரக பாதிப்பு ஏற்படுத்தும். இதே மாதிரி ஒரு சம்பவம் 2 வருஷத்துக்கு முன்னாடி ஆப்பிரிக்கா நாட்டில் இருக்கிற கேம்பியா அப்படிங்கிற ஊரில் நடந்துச்சு. அங்கேயும் இதே மாதிரி இந்தியாவிலேருந்து தயாரித்து எக்ஸ்போர்ட் ஆன cough syrup குடிச்சு 70 குழந்தைங்க இறந்தாங்க. இந்த கோல்ட்ரிஃப் சிரப்புமே சரி, 2 வருஷத்துக்கு முன்னாடி ஆப்பிரிக்காவுக்கு எக்ஸ்போர்ட் ஆன சிரப்புமே சரி, நான் தமிழ்நாட்டில் இது வரைக்கும் கண்ணால் பார்த்ததும் கிடையாது, கேள்விப்பட்டதும் கிடையாது. ஆக நம்ம ஊர் மக்களுக்கு ஒரு சட்டம், படிப்பறிவு இல்லாத ஏழ்மையான மக்கள்னா அவங்க எக்கேடு கெட்டு போனால் என்ன, அவங்க உயிர் போனால் என்ன? இதெல்லாம் நியாயமா? அப்படி சம்பாதிக்கிற காசு எதுக்கு? மனசாட்சி இல்லையா உங்களுக்குலாம்? ஒரு லிட்டர் 60 ரூபா தான். அது கூட போட்டு செஞ்சாதான் என்ன, தரமாக செஞ்சு கொடுத்துட்டு போங்க. இப்போ அந்த குழந்தைங்க உயிர் போயிடுச்சே, திரும்ப வருமா? இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் இனிமேல் நடக்காமல் இருக்கணும்னா இந்த சிரப்போட காம்போசிஷன்லேயே என்ன சால்வெண்ட் யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத இன்க்ரீடியன்ட் மென்ஷன் பண்ணணும். எந்த cough சிரப்லையுமே அது மென்ஷன் பண்ணியிருக்காது. இன்க்ரீடியன்ட்ஸ் ஈச் 5 ml கண்டெய்ன்ஸ்னு மருந்து பேர் மட்டும் தான் கொடுத்துருப்பாங்களே தவிர என்ன சால்வெண்ட் யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத இனிமேல் மென்ஷன் பண்ணணும். சட்டங்கள் கடுமையாக்கப்படணும். அப்போ தான் இனிமேல் இந்த மாதிரி மரணங்கள்லாம் நிகழாமல் இருக்கும். ட்ராப்ஸ்லையும் சரி, சிரப்லையும் சரி, பேராசெட்டமாலையும் சளி மருந்தையும் சேர்த்து வைக்கிற காம்பினேஷனையும் தடை பண்ணணும். ஒன்று பேராசெட்டமால்னா பேராசெட்டமால் மட்டும் தனியாக யூஸ் பண்ணணும், சளி மருந்துனா சளி மருந்து மட்டும் தனியாக யூஸ் பண்ணணும். நிறையா பெற்றோர்களுக்கு இது ஒரு இருமல் மருந்து அப்படின்னு நினச்சிட்டு ஜுரத்துக்கு தனியாக பேராசெட்டமாலை கொடுத்துட்டு இதையும் சேர்த்து கொடுத்துருவாங்க. அப்போ வந்து ஹெவி டோஸ் ஆஃப் பேராசெட்டமால் போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இந்த காம்பினேஷனையும் முதல்ல தடை பண்ணணும்.